Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
வடசென்னை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னை கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அகரம் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகியது திமுகவிற்கு எரிச்சலாக உள்ளதாக குற்றஞ்சாட்டினார். திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் அதிமுகவையும் தன்னையும் கடுமையாக விமர்சித்து வருவதாக எடப்பாடி பழனிசாமி புகார் தெரிவித்தார். இந்தியா கூட்டணியில் ஒருங்கிணைப்பு இல்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார்.
இந்த கட்சியில், இந்த இந்திய கூட்டணியில் ஒரு ஒருங்கிணைப்பு கிடையாது. இன்றைக்கு டெல்லியில் கெஜ்ரிவாலும் காங்கிரஸும் கூட்டணி அமைச்சிருக்குது. பஞ்சாப்ல காங்கிரஸும் கெஜ்ரிவால் கட்சியும் போட்டியிடுது. மேற்கு வங்காளத்தில் இந்திய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற மம்தா பானர்ஜி தனிச்சு போட்டியிடுறாங்க. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி கேரளாவில் இந்திய கூட்டணியில் அங்கம் வச்சாலும் தனிச்சு போட்டியிடுது. இதோட வேடிக்கை என்னன்னா, திரு ராகுல் காந்தி அவர்கள் கேரளாவில் ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுறார். அங்கே கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த ஒருவருடைய மனைவி அவர் ராகுல் காந்தி எதிர்த்து போட்டியிடுறார். இதுதான் கூட்டணி, இந்தியா கூட்டணி. இது விளங்குங்களா? ஆரம்பமே சரியில்லையே. நீங்க நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றா தானே அந்த இந்தியா கூட்டணி வந்து பிரதமராக முடியும். இந்திய கூட்டணிக்கு பிரதமர் யாருன்னு இது வரைக்கும் சொல்ல முடியல. நம்ம பத்தி கேட்கிறார், நீங்க யாரை பிரதமர் நினைக்கணும்? எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஓட்டு போட்டவர்கள் தான் எஜமானவர்கள். ஓட்டு போட்ட மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை காக்க வேண்டும். தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை பெற வேண்டும். தேவையான நன்மைகளை நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு மூலமாக பெற வேண்டும். இதுதான் எங்களுடைய லட்சியம். நாங்கள் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற வேண்டும் என்றெல்லாம் எங்களுக்கு எண்ணம் கிடையாது.
Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.